வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்துக்குள்ள போக போறோம். ஜோசப் மர்ஃபி எழுதின மனித பிரச்சனைகளுக்கான மாபெரும் பைபிள் உண்மைகள் புத்தகத்திலிருந்து நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சுதான் இந்த உரையாடல் அமைய போகுது. இந்த புத்தகத்தோட ஆரம்பமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது வந்து பைபிளை ஒரு சரித்திர புத்தகமாவோ இல்ல ஒரு மத நூலாவோ மட்டும் பார்க்கல.
பார்க்கல, ஆமா.
அதுக்கு பதிலா நம்மளோட அன்றாட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு உளவியல் வழிகாட்டியா இதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லுது. இதுவே ஒரு புதுமையான அணுகுமுறை இல்லையா?
நிச்சயமா. இதுதான் அந்த புத்தகத்தோட ஆதார புள்ளி. அதோட மையமே இதுதான். ஆசிரியர் என்ன சொல்றார்னா, பைபிள்ல வர கதைகளும் கதாபாத்திரங்களும் உண்மையிலே நடந்ததா இருக்கலாம், இல்லாம கூட இருக்கலாம்.
ம்
ஆனா அதோட உண்மையான நோக்கம் அது கிடையாது.
ஓ
அது எல்லாமே நமக்குள்ள நடக்கிற ஒரு உளவியல் நாடகம். ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம மனசோட வெவ்வேறு அம்சங்களையும் நம்ம ஆழ்மன சக்திகளையும் குறிக்கிற குறியீடுகள்னு சொல்றாரு.
அப்போ நாம இன்னைக்கு அந்த குறியீடுகளை உடைச்சு பார்க்க போறோம்.
ஆமா, அதுக்குள்ள இருக்கிற உண்மைகளை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அப்போ முத விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான மையமான கருத்து என்னன்னா, கடவுள் எங்கேயோ வானத்துல இருக்கிற ஒரு தனிநபர் இல்ல.
இல்ல, அவர் நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு சக்தி. அந்த நான் இருக்கிறேன், அதாவது ஐ ஆம் அப்படிங்கிற உணர்வு தான் கடவுள்னு சொல்லப்படுது. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதுதான் இதுதான் எல்லாத்துக்கும் திறவுகோல். நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது வெறும் வார்த்தைகள் கிடையாது. அதுதான் உங்களுடைய உண்மையான அடையாளம், உங்க இருப்புக்கான அந்த உணர்வு. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நான் இருக்கிறேன்ற உணர்வு தான் பிரபஞ்சத்தோட ஒரே படைப்பு சக்தி. ஒரே படைப்பு சக்தியா?
ஆமா, எளிமையா சொன்னா உங்க ஆழ்மனம் தான் அந்த சக்தி. அதுக்கு நல்லது கெட்டது எதுவும் தெரியாது. நீங்க எதை உண்மையா நம்புறீங்களோ, எதை ரொம்ப உணர்ச்சி பூர்வமா உணர்றீங்களோ, அதை அப்படியே உங்க வாழ்க்கையில உருவாக்கி கொடுக்கும்.
ஓ, அப்போ நாம நான் ஏழையா இருக்கேன், இல்ல நான் நோயாளி அப்படின்னு சொல்லும்போது நாமளே அறியாம அந்த சக்திக்கு ஒரு கட்டளை கொடுக்கறோமா?
ஆ சரியா சொன்னீங்க. நூற்றுக்கு நூறு சரி. அந்த நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு வளமான மண் மாதிரி. நீங்க அதுல எதை விதைக்கிறீங்களோ அதுதான் முளைக்கும். நான் ஏழைன்னு விதைச்சா ஏழ்மைதான் அறுவடையாகும். நான் வெற்றிகரமானவன், நான் ஆரோக்கியமானவன் அப்படி நீங்க ஆழமா நம்பி உணரும்போது அந்த சக்தி அதுக்கான வழிகளை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும்.
இது ஏதோ மந்திரம் மாதிரி இல்ல?
இல்ல, இது மந்திரம் இல்ல, இது ஒரு மனோவியல் நியமம், ஒரு மென்டல் லான்னு மர்ஃபி சொல்றார்.
அப்போ கடவுள் மீது அன்பு செலுத்து அப்படின்னு பைபிள் சொல்றதுக்கு இந்த புத்தகம் என்ன அர்த்தம் கொடுக்குது? ரொம்ப அருமையான கேள்வி. இங்கதான் ஒரு பெரிய மாற்றம் வருது பாருங்க. கடவுள் மேல அன்பு செலுத்துறதுன்னா வெளியில இருக்கிற பொருட்களுக்கோ மனுஷங்களுக்கோ இல்ல சூழ்நிலைகளுக்கோ சக்தியை கொடுக்காம உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரே படைப்பு சக்தியை மட்டும் முழுசா நம்புறது தான் உண்மையான பக்தின்னு இந்த புத்தகம் சொல்லுது.
உதாரணத்துக்கு
இப்போ ஏன் மேலதிகாரி சரியில்லை, அதனால எனக்கு பதவி உயர்வு கிடைக்கலன்னு நீங்க நம்புனா உங்க சக்தியை யாருக்கு கொடுக்கறீங்க?
என் மேலதிகாரிக்கு.
ஆமா, நீங்க உங்க மேலதிகாரியை உங்க வாழ்க்கையை கட்டுப்படுத்துற ஒரு சக்தியா மாத்திடுறீங்க.
ஆனா மர்ஃபி என்ன சொல்றாருன்னா, உங்க பதவி உயர்வு உங்க மேலதிகாரி கிட்ட இல்ல, உங்க ஆழ்மன சக்தி கிட்ட தான் இருக்கு. நீங்க அந்த சக்தியை நம்பி நான் பதவி உயர்வுக்கு தகுதியானவன், அது எனக்கு கிடைத்து விட்டதுன்னு உணரும்போது தான் உண்மையான மாற்றம் நடக்கும். இதுதான் வேறு தெய்வங்களை வணங்காதே அப்படிங்கிறதுக்கான உளவியல் விளக்கம். இதுதே ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்குது. அப்போ பைபிள்ல இருக்கிற கதைகள் எல்லாம் இந்த உண்மையை விளக்குறதுக்கான உதாரணங்கள் தானா?
ஆமா.
நீங்க கொடுத்த குறிப்புகள்ல பைபிள் ஒரு உளவியல் நாடகம்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. செங்கடலை கடக்கிற கதையை உதாரணமா எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. நாம எல்லாரும் இந்த கதையை கேட்டிருப்போம். மோசே இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து கூட்டிட்டு வர்றார். செங்கடல் அவங்கள தடுக்குது.
பின்னால பார்வோனோட படை துரத்துது.
ஆமா. இங்க மர்ஃபி என்ன சொல்றாருன்னா, இது வெளியில நடந்த கதை இல்ல, நமக்குள்ள தினமும் நடக்கிற கதை. எகிப்தியர்கள் அப்படிங்கிறது நம்மளோட பயம், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள்.
அப்போ பார்வோன் யாரு?
பார்வோன் வந்து நம்மளோட அகங்காரம். ஐம்புலன்கள் சொல்றத மட்டும் நம்பி இது முடியாது, அது நடக்காதுன்னு சொல்ற நம்ம மனசோட ஒரு பகுதி.
அப்போ செங்கடல் அப்படிங்கிறது நாம சந்திக்கிற பிரச்சனையா?
ஆமா, தீர்க்கவே முடியாது நினைக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா மோசே என்ன பண்றார்? பயப்படாம கையில இருக்கிற கோலை நீட்டுறார்.
அது ஒரு செயல்.
அது நம்பிக்கையோட எடுக்கிற ஒரு செயல். நீங்க உங்க பிரச்சனைய கண்டு பயந்து ஓடாம உங்களுக்குள்ள இருக்கிற சக்திய நம்பி ஒரு அடி எடுத்து வைக்கும்போது அந்த பிரச்சனைங்கிற செங்கடல் இரண்டா பிரியுது. அதாவது வழி கிடைக்குது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க அந்த பிரச்சனைய தாண்டி போனதும் உங்களுக்கு பின்னால வந்த எகிப்சியர்கள், அதாவது உங்க பயமும் சந்தேகமும் அதே செங்கடல்ல அழிஞ்சு போயிடுது.
வாவ்! அதாவது ஒரு முறை ஒரு பயத்தை ஜெயிச்சிட்டா அது திரும்ப வராதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அது திரும்ப உங்களை தொந்தரவு பண்ணாது.
இந்த கோணத்துல நான் அந்த கதையை யோசிச்சதே இல்ல. அதே மாதிரி யோசேப்போட பலவண்ண அங்கி கதையும் ஒரு குறியீடுதான்னு உங்க குறிப்பு சொல்லுது. அது வெறும் அழகான சட்டை இல்லையா?
இல்லவே இல்ல. அது வெறும் சட்டேன்னா அவரோட சகோதரர்கள் அதை கிழிச்சு எறிஞ்சதோட கதை முடிஞ்சிருக்கும். இந்த புத்தகத்தின்படி அந்த பல வண்ண அங்கி நம்மளோட கற்பனை திறனை குறிக்குது. இமேஜினேஷன்.
பல வண்ணங்கள்னா?
பல வண்ணங்கள்னா என்ன? எண்ணற்ற சாத்தியங்கள். உங்க கற்பனையால நீங்க எந்த ஒரு ஆசைக்கும் எந்த ஒரு இலட்சியத்துக்கும் உருவம் கொடுக்க முடியும். யோசேப் ஒரு கனவு காண்கிறார், அதாவது கற்பனை பண்றார், அத முழுசா நம்புறார். அதனாலதான் கிணத்துல தள்ளப்பட்டாலும் அடிமையா விக்கப்பட்டாலும் சிறையில அடைக்கப்பட்டாலும்
கடைசியில அவர் என்ன கற்பனை பண்ணாரோ அதுவாதான் மாறினார்.
சரியா சொன்னீங்க. மர்ஃபி சொல்றார், கற்பனை கடவுளின் பட்டறை. நீங்க எதை உருவாக்கணும்னாலும் முதல்ல அதை உங்க கற்பனையில உருவாக்கணும்.
சரி, இது ஒரு பக்கம். ஆனா ஆதாம் ஏவாள் கதை, அதுதான் மனிதகுலத்தோட முதல் பாவம்னு சொல்லப்படுதே. அதுக்கும் இப்படி ஒரு உளவியல் விளக்கம் இருக்கா?
இருக்கு. இதுதான் எல்லா விளக்கங்களையும் விட ஆழமானது. ஆதாம் ஏவாள் கதை ஆண் பெண் பத்தினது இல்லைன்னு மர்ஃபி சொல்றார்.
அப்படியா?
அது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற இரண்டு மனங்களை பத்தியது.
ஆதாம் நம்மளோட விழிப்பு நிலை மனம், கான்ஷியஸ் மைண்ட், பகுத்தறிவு, சிந்தனையெல்லாம் இங்கதான். ஏவாள் நம்மளோட ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட், உணர்ச்சிகள், நம்பிக்கைகள் எல்லாம் இங்கதான் இருக்கு.
அப்போ அந்த தோட்டத்துல வர்ற பாம்பு,
அந்த பாம்பு தான் நம்மளோட ஐம்புலன்கள், உலகத்திலிருந்து வர தவறான நம்பிக்கைகளும் மாயைகளும். நீ ஏழை, உன்னால முடியாது, நீ நோயாளி அப்படின்னு வெளி உலகம் சொல்ற பொய்கள். நம்மளோட விழிப்பு நிலை மனம், அதாவது ஆதாம், இந்த தவறான நம்பிக்கைகளுக்கு, அந்த பாம்பின் பேச்சுக்கு மயங்கும்போது அத ஆழ்மனம், அதாவது ஏவாள், எந்த கேள்வியும் கேட்காம அப்படியே ஏத்துக்குது.
ஆழ்மனம் ஏத்துக்கிட்டா.
எப்போ ஆழ்மனம் அதை ஏத்துக்குதோ அப்போ நாம சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டு பிரச்சனைகள், கஷ்டங்கள் நிறைந்த உலகத்துக்கு வர்றோம். அதாவது நம்மளோட தவறான நம்பிக்கைகள் தான் நம்மளோட பிரச்சனைகளுக்கு காரணம். இதுதான் முதல் பாவம். இது நமக்கு வெளியில நடக்கல, நமக்குள்ளதான் நடக்குது.
இது மொத்த பார்வையுமே மாத்துது. அப்போ இதிலிருந்து வெளியே வர்றதுக்கும் வழி இருக்கணுமே. இந்த கருத்துக்கள் எல்லாம் நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
அதுக்கு தான் வழி இருக்கு.
உங்க குறிப்புல விஞ்ஞானபூர்வமான பிரார்த்தனைன்னு ஒரு விஷயம் இருந்துச்சு. அது என்ன?
அதுதான் செயல்முறை. விஞ்ஞானபூர்வமான பிரார்த்தனைன்னா கடவுள்கிட்ட கெஞ்சறதோ மன்றாடுறதோ இல்ல. அது ஒரு உள்மன ஒழுங்கு. உங்க விழிப்பு நிலை மனசோட ஆசைய உங்க ஆழ்மனசோட உணர்வோட இணைக்கிறது தான் இந்த பிரார்த்தனை. அதாவது நீங்க விரும்பின ஒரு விஷயம் ஏற்கனவே நடந்துட்டா, கிடைச்சிட்டா எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வு இப்போவே கொண்டு வர்றது.
ஆம்.
ஆமா, அந்த உணர்வை இப்போதே கொண்டு வர்றது. உங்க ஆழ் மனசுக்கு நிகழ்காலம் மட்டும்தான் தெரியும். நீங்க ஒரு விஷயத்த உண்மையா உணரும்போது அது நடந்துருச்சுன்னு அதை நம்பி அதை நிஜ வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு ஏதாவது உதாரண கதைகள் புத்தகத்துல இருக்கா?
நிறைய இருக்கு. ஒரு விற்பனையாளர் கதை வருது. அவருக்கு பயங்கர தாழ்வு மனப்பான்மை. மத்த விற்பனையாளர்களை பார்த்து பொறாம. அவரால சரியா விற்க முடியல. அவர்கிட்ட மாஃபி என்ன சொல்றார்னா, தினமும் காலையிலயும் ராத்திரிலையும் நான் கடவுளின் மகன், என்னில் இருக்கும் சக்தி எல்லையற்றது, நான் அன்பையும் நல்லெண்ணத்தையும் அனைவருக்கும் அனுப்புகிறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்ல சொல்றார்.
சரி.
ஒவ்வொரு வாடிக்கையாளரை பார்க்க போறதுக்கு முன்னாடியும் என்னில் உள்ள தெய்வீகம் உங்களில் உள்ள தெய்வீகத்தை வணங்குகிறதுன்னு மனசுக்குள்ள சொல்ல சொல்றார்.
இதனால என்ன மாற்றம் வந்துச்சு?
ஒரு மாசத்துல அவரோட மொத்த அணுகுமுறையும் மாறிடுச்சு. தாழ்வு மனப்பான்மை மறைஞ்சு தன்னம்பிக்கை வந்துச்சு. அவரோட விற்பனை பல மடங்கு அதிகமாச்சு. இங்க நடக்குதுன்னா அவர் தன்னோட கவனத்தை போட்டியாளர்கள் மேலேயோ தன்னோட குறைபாடுகள் மேலேயோ வைக்காம தனக்குள்ள இருக்கிற சக்தி மேல வச்சார். அவரோட உள்மன உலகம் மாறினதும் வெளி உலகமும் அதுக்கேத்த மாதிரி மாறிடுச்சு.
இன்னொரு கதை கூட உங்க குறிப்புல இருந்துச்சு. மன வளர்ச்சி குன்றியதா சொல்லப்பட்ட ஒரு பையனை பத்தி. அதுவும் இதே மாதிரி கற்பனை சக்தியை பயன்படுத்தினது தானா?
ஆமா, அது ஒரு அற்புதமான உதாரணம். ஒரு தாய் தன்னோட பையனை பத்தி ரொம்ப கவலைப்படுறாங்க. அவனோட ஆசிரியன் அவன் மன வளர்ச்சி குன்றியவன்னு சொல்லிட்டார். அந்த தாய் என்ன செஞ்சாங்கன்னா, தினமும் ராத்திரி பையன் தூங்குனதும் அவன் பக்கத்துல உட்காந்து அவனோட ஆசிரியர் அவங்கள பாராட்டுற மாதிரி கற்பனை பண்ணுவாங்க.
ஓ, கற்பனை பண்றாங்க.
ஆமா, உங்க பையன் ரொம்ப புத்திசாலி, அவன் நல்லா படிக்கிறான்னு ஆசிரியர் சொல்ற மாதிரியும், பையன் சந்தோஷமா தன்னோட மதிப்பெண் அட்டைய காட்டுற மாதிரியும் திரும்ப திரும்ப மனசுக்குள்ள ஒரு காட்சியை ஓட்டி பார்த்தாங்க. அந்த உணர்வுல மூழ்கி போனாங்க.
அதோட விளைவு?
சில வாரங்கள்லயே அந்த பையனோட நடத்தையிலையும் படிப்புலயும் மிகப்பெரிய முன்னேற்றம். இதுதான் கற்பனையின் சக்தி. அந்த தாய் பையனை மாத்த முயற்சிக்கல, ஆசிரியரை மாத்த முயற்சிக்கல. அவங்க தனக்குள்ள இருந்த சித்திரத்தை மாத்துனாங்க. அந்த மாற்றம் வெளியில பிரதிபலிச்சது. இதுல இன்னொரு முக்கியமான அம்சம் மன்னிப்பு. மன்னிப்புக்கும் ஆரோக்கியத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, ஒருத்தருக்கு வயிற்று புண்ணு, அதாவது அல்சர், திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கு காரணம் அவர் தன்னோட முன்னாள் தொழில் கூட்டாளிய மன்னிக்காம அந்த துரோகத்தையும் கோபத்தையும் மனசுக்குள்ளேயே அசைபட்டுக்கிட்டு இருந்ததுதான்.
இது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கே. மன்னிக்காததுக்கும் வயிற்று புண்ணுக்கும் என்ன சம்பந்தம்?
மர்ஃபி என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒருத்தர் மேல கோபத்தையோ வெறுப்பையோ வச்சிருக்கும் போது நீங்க ஒரு விஷத்தை உங்க உடம்புக்குள்ளேயே திரும்ப திரும்ப உற்பத்தி செய்யறீங்க. அது மனரீதியான விஷம். அது உங்க உடலோட இயல்பான செயல்பாடுகளை பாதிக்குது. நீங்க ஒருத்தரை மன்னிக்கிறது அவங்களுக்காக இல்ல, உங்களுக்காக. அந்த உணர்ச்சிகரமான நச்சிலிருந்து உங்களை விடுவிச்சுக்கிறதுக்கு. பைபிள்ல வர்ற கடைசி காசு வரைக்கும் கடனை திருப்பி கொடு அப்படிங்கிறதுக்கு இதுதான் உளவியல் அர்த்தம். உங்க மனசுல இருக்கிற அந்த உணர்ச்சி கடனை முழுசா தீர்க்கிற வரைக்கும் உங்களுக்கு முழுமையான குணம் கிடைக்காது.
ஆக இந்த புத்தகம் ஒரு புது மனோவியல் கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு சில பழைய ஆழமா வேரூன்றிய நம்பிக்கைகளை கேள்வி கேக்குது இல்லையா?
ஆமா.
உதாரணமா சாத்தான், பிசாசு போன்ற கருத்துக்களை எப்படி பாக்குது?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பகுதி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, சாத்தான் அல்லது பிசாசு அப்படிங்கிறது கொம்புகளோட வாலோட இருக்கிற ஒரு தனி உருவம் கிடையாது.
அப்புறம்?
அது ஒரு குறியீடு. எதுக்குன்னா, உண்மையிலிருந்து விலகி நம்ம தோற்றத்தை மட்டும் பார்த்து மதிப்பிடுற நம்மளோட தவறான எதிர்மறை எண்ணங்களுக்கு தான் அந்த பெயர்.
உதாரணமா சொல்லணும்னா?
நீங்க ஒரு நண்பரை பாக்குறீங்க, அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கார். அவரை பார்த்ததும் உங்க மனசுக்குள்ள ஐயோ இவருக்கு இப்படி ஆயிடுச்சே, இது குணமாகாதே அப்படின்னு ஒரு பயம் வருதுல்ல, அந்த பயம்தான் உங்க சாத்தான்.
ஓஹோ.
நீங்க உண்மைய பார்க்காம தோற்றத்தை மட்டும் பார்த்து ஒரு எதிர்மறையான முடிவுக்கு வரீங்க. அந்த எதிர்மறை சிந்தனை தான் உண்மையான பிசாசு. அதை ஜெயிக்கிறதுக்கு அந்த தோற்றத்துக்கு பின்னால இருக்கிற ஆன்மீக உண்மைய, அதாவது ஆரோக்கியத்தை நீங்க பார்க்கணும்னு மர்ஃபி சொல்றார்.
இது ஒரு பெரிய புரட்சி. அப்போ மறுபிறவி பத்தின கருத்து, உங்க குறிப்புகள்ல இந்த புத்தகம் அதை ஒரு அழிவுபூர்வமான மூடநம்பிக்கைன்னு நிராகரிக்குதுன்னு இருந்துச்சு. அது ஏன்?
ஆமா, அந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையா இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற காரணம் ஆழமானது.
இந்த புத்தகத்தின்படி மறுபிறவிங்கிற கருத்து ஏன் அழிவுபூர்வமானதுன்னா, அது இந்த வாழ்க்கையில நாம எடுக்க வேண்டிய முழு பொறுப்புல இருந்தும் நம்மள தப்பிக்க வைக்குது.
எப்படி?
ஒருத்தர் கஷ்டப்படும்போது இது என் போன ஜென்மத்து கர்மா, இந்த ஜென்மத்துல அனுபவிச்சுதான் ஆகணும்னு நினைச்சா அவர் அந்த பிரச்சனையை தீர்க்க முயற்சி பண்ணுவாரா? இல்ல சகிச்சுக்கிட்டு இருப்பார். இது ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடைன்னு மர்ஃபி வாதிடுறார்.
அப்போ மறுபிறவியே இல்லைன்னு சொல்றாரா?
மனிதர்கள் உடலோட மீண்டும் பிறப்பதில்ல, ஆனா அவங்களோட மனநிலைகளும் உணர்வுகளும் தான் உலகத்துல திரும்ப திரும்ப தோன்றுதுன்னு சொல்றார். ஒரு கொடுங்கோலன் இறந்தா அதே கொடுங்கோல் மனநிலை கொண்ட இன்னொருத்தன் வேறொரு இடத்துல பிறக்கறான். பிறக்கிறது மனிதன் இல்ல, மனநிலை. நம்ம நோக்கம் இந்த வாழ்க்கையிலேயே நம்ம மனநிலையை உயர்த்தி பயம், கோபம், வெறுப்பு மாதிரியான மனநிலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான்.
அடுத்த ஜென்மத்துல பாத்துக்கலான்னு தள்ளி போடுறதில்ல.
ஆமா, அது இல்ல.
இது உண்மையிலே சிந்திக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி பெண்களை பத்தி பைபிள்ல இருக்கிற சில சர்ச்சைக்குரிய வசனங்களுக்கும் இது ஒரு புது விளக்கம் கொடுக்குது. பெண்கள் சபையில் பேசக்கூடாது மாதிரியான வசனங்களா எப்படி பாக்குது?
அதுவும் ஒரு உருவகம்தான். அது ஆண் பெண் பாலினத்தை பத்தினது இல்லைன்னு ஆணித்தரமா சொல்றார்.
அப்போ அது எதை பத்தினது?
முன்னாடியே பார்த்த மாதிரி இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற விழிப்பு நிலை மனம் ஆண் தன்மை மற்றும் ஆழ்மனம் பெண் தன்மை பத்தினது. ஆழ்மனம், அதாவது பெண், கேள்விகள் கேக்குற, சந்தேகப்படுற, குழப்பமான எண்ணங்களை கொடுக்கிற இடமா இருக்கக்கூடாது. அது அமைதியா விழிப்பு நிலை மனசோட, அதாவது ஆணோட கட்டளைகளை ஏத்துக்கிட்டு செயல்படணும். அதாவது உங்க ஆசைய நீங்க முடிவு பண்ணிட்டா உங்க ஆழ்மனம் அது ஏன் எப்படின்னு கேள்வி கேட்காம அதை நிறைவேற்ற வேலை செய்யணும். இது ஒரு உள்மன ஒழுங்கு, சமூக கட்டுப்பாடு இல்ல.
இந்த புத்தகத்தோட நோக்கமே கர்மா, விதி, சாத்தான்னு பயத்தை அடிப்படையா வச்சுக்கிற கோட்பாடுகள்ல இருந்து நம்மளை விடுவிச்சு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சக்தியை உணர வைக்கிறது தான் தோணுது.
அதுதான் அதுதான் நோக்கம்.
அதுக்கு உதாரணமா அந்த தூக்கு மேடையில இருந்த கொலைகாரன் கதை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு.
தூக்கு தண்டனை விதிக்கப்படுது. அவனோட கடைசி நாட்கள்ல ஒரு பாதிரியார் மூலமா இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிறான். அவன் தன்னோட கடந்த கால தவறுகளுக்காக வருந்தாம கடவுளோட நிபந்தனையற்ற அன்பு மேல மட்டும் முழு கவனத்தையும் செலுத்துறான். அந்த அன்போட உணர்வுலயே மூழ்கி போறான். அவனோட மனநிலை முழுமையா மாறுது.
அப்புறம்
தூக்கு தண்டனை நாளன்னைக்கு அவனை தூக்கு மேடைக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அந்த தூக்கு மேடை வேலை செய்யல. பல முறை முயற்சி பண்ணியும் அது பலனளிக்கல. கடைசியில அவனோட தண்டனை குறைக்கப்பட்டு அவன் விடுவிக்கப்படுறான்.
இது ஒரு அற்புதமா இருக்கு. ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற உளவியல் தத்துவம் என்ன?
தத்துவம் இதுதான். நீங்க உங்க மனநிலைய, உங்க உணர்வை முழுமையா மாத்தும் போது உங்க விதியையே மாத்த முடியும்.
கர்மா அப்படிங்கிறது ஒரு கல்வெட்டு இல்ல, அது உங்க மனசுல இருக்கிற ஒரு பதிவு. நீங்க ஒரு புது சக்தி வாய்ந்த உணர்வால அந்த பழைய பதிவை அழிச்சு புதுசா எழுத முடியும். அந்த கொலைகாரன் தன்னோட மனநிலைய மாத்துனது மூலமா அவனோட கர்மாவே மாத்தி எழுதிட்டான். இதுதான் இந்த புத்தகத்தோட உச்சக்கட்ட செய்தி.
ஆக மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இந்த புத்தகம் பைபிள ஒரு வரலாற்று புத்தகமா பார்க்காம அதை நம்ம சொந்த மனசை ஆள்றதுக்கும் நம்ம வாழ்க்கைய நாமளே வடிவமைச்சுக்கிறதுக்குமான ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் கையேடா பார்க்க சொல்லுது.
ஆமா.
இதுல வர்ற கதைகள் எல்லாம் நம்ம தனிப்பட்ட மாற்றத்துக்கான கருவிகளா மாறுது.
சரியா சொன்னீங்க. இது மதம் பத்தின புத்தகம் இல்ல, இது மனச பத்தின புத்தகம். உங்க கையில தான் உங்க வாழ்க்கையோட வரைபடம் இருக்கு. அது எப்படி படிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குது. இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. இந்த புத்தகத்தோட மைய கருத்துப்படி உங்கள பத்தி நீங்க வச்சிருக்கிற கருத்து தான் உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்கள பத்தி நீங்க மாத்திக்க போற ஒரு சின்ன கருத்து. உதாரணமா, நான் எப்பவுமே கஷ்டப்படுறமே அப்படிங்கறதுக்கு பதிலா, நான் எல்லையற்ற சக்தியோட இணைஞ்சிருக்கேன், எனக்கு தேவையான எல்லாம் என்கிட்ட வருது அப்படிங்கிற ஒரு சின்ன மனமாற்றம் நாளைக்கு உங்க முழு உலகத்தையும் எப்படி மாற்றி அமைக்கக்கூடும்.